வணக்கம், இது ராஜ்யம். தற்போது பெரும்பாலும் பேசப்பட்டிருக்கின்ற செய்தியாக இருக்கிறது இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய போர்தான். அந்த வகையில இந்த இந்தியாவை சேர்ந்த போக்குவரத்து விமானங்களை பாகிஸ்தான் வான்வெளியை இனி பயன்படுத்த முடியாது என்று பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கிறதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பெஹல்காம் பகுதியில பயங்கரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இதற்கு பதிலடி வழங்கும் வகையில பாகிஸ்தானியர்கள் இந்தியா வருவதற்கு இனி விசா வழங்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானிய பிரஜைகளும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவிச்சிருக்கிறதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருக்கின்றன. அத்துடன் சார்க் விசா ஒப்பந்தத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள விசா மூலம் பாகிஸ்தானியர்கள் இந்தியா வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுகின்றது எனவும் இந்திய மத்திய அரசு அறிவிச்சிருக்குது. இதன் அடிப்படையில் இந்தியாவைச் சேர்ந்த போக்குவரத்து விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை இனி பயன்படுத்த முடியாது என்று பாகிஸ்தான் அறிவிச்சிருக்குது. தனது நாட்டு வான்வெளியில இந்திய விமானங்கள் நுழைவதற்கு பாகிஸ்தான் தடை விதித்திருக்கிறமை வந்து இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில தொடர்ச்சியாக வந்து இந்த ஜம்மு காஷ்மீரில் உள்ள எல்லை பகுதிக்கு அருகே பாகிஸ்தான் துப்பாக்கிச் சூட்டுக்கு பதிலடியாக இந்தியா துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது. இந்த துப்பாக்கிச் சூட்டுல யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. தெற்கு காஷ்மீரின் பஹல்காமில சுற்றுலா பயணிகள் குழுவை குறிவைத்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருது. இந்த நிலையில பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தெளிவான பதிலடி கொடுப்பதாக இந்தியா உறுதியளிச்சும் இருக்குது. குற்றவாளிகள் தப்பிக்க மாட்டார்கள் என்று வலியுறுத்தியும் இருக்குது. வியாழக்கிழமை பீகாரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியின் போது பிரதமர் நரேந்திர modi ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்களை வழிநடத்துபவர்களையும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்களையும் இந்தியா அடையாளம் கண்டு கண்காணித்து தண்டிக்கும் பயங்கரவாதம் தண்டிக்கப்படாமல் போகாது என்றும் கூறியிருக்கின்றார். அந்த வரிசையில பாகிஸ்தான் இந்திய விமானங்களுக்கு தனது வான்வெளியை பயன்படுத்த தடை விதிச்சும் இருக்குது. இந்தியாவுடன் உள்ள அனைத்து வணிக உறவுகளும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த நடவடிக்கைகள் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததுக்கு பிறகு இரு நாடுகளும் எடுத்த கடுமையான முடிவுகள் ஆகும். இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த முடியாது. இந்தியாவுடன் உள்ள அனைத்து வர்த்தகங்கள் மற்றும் மூன்றாம் நாடுகளுக்கான இடம்பெயர்வு சரக்குகளும் தடை செய்யப்பட்டிருக்குது. இந்தியாவின் நீர்வழி ஒப்பந்தத்தை நிறுத்தும் முடிவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பாகிஸ்தான் அதனை போருக்கான அறிகுறி என்று கூறியது. இந்திய உள்நாட்டில் உள்ள பாகிஸ்தான் தூதரக இராணுவ ஆலோசனைகளுக்கு ஏப்ரல் முப்பதுக்குள்ள நாட்டை விட்டு வெளியேற உத்தரவும் பிறப்பிச்சது. இந்தியா தனது தூதரக பணியாளர்களை ஐம்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைத்தது. பாகிஸ்தான் குடிமக்களுக்கு இந்தியா வழங்கிய சிறப்பு விசாக்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டும் இருந்தன. இந்த பரபரப்பான சூழ்நிலையில இரு நாடுகளும் எதிர்வரும் நாட்கள்ல மேலும் எவ்வாறு செயல்பட உள்ளன என்பது கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய அம்சமாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில எல்லை கட்டுப்பாட்டு கோட்பாட்டு பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் இன்று காலை வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இந்திய நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்திருக்கிற நிலையில இந்த தாக்குதல்ல உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்று இந்திய ராணுவம் அதிகாரிகள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம்ல கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல்ல சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றிருக்குது. இந்த தாக்குதலை அரங்கேற்றிய பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு பின்னால் இருப்பவர்களை தேடி கண்டுபிடித்து வேட்டையாடுவோம் என பிரதமர் modi உறுதிபட தெரிவித்திருந்தார். பெரும்பாலும் ஹிந்தி மொழியிலேயே தனது உரையை நிகழ்த்தும் இந்திய பிரதமர் modi ஆங்கிலத்தில் ஆற்றிய உரை அவரது ஆத்திரத்தின் உச்சம் என்றும் சர்வதேச நாடுகளுக்கு விடுத்துள்ள செய்தி என்ற அரசியல் ஆய்வாளர்கள் வந்து சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார்கள். கொடூர தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர modi பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவுடன் புதன்கிழமை ஆலோசனை கூட்டம் நடத்தினார். பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தில் எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு செய்து கொண்ட சிந்து நதி நீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும் என்பது உட்பட ஐந்து முக்கிய முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அந்த வகையில இரு நாட்டு எல்லை மூடல், பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து, சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம் என அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து பாகிஸ்தானும் சிம்லா ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தான் வான்பரப்பு மூடல், வாகா எல்லை மூடல் அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்குது. இந்த நிலையில ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி துப்பாக்கிச்சூடும் நடத்தி இருக்குது. இது மட்டும் இல்லாம மற்றும் ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது என்னன்னு சொல்லி பாத்தீங்களா இருந்தா, பாபா வங்காவின் கணிப்புகளின்படி வந்து எதிர்வரும் இரண்டாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு குறிப்பிட்ட சில நாடுகள் ஆயுதத்தால் உலகத்துக்கு ஆபத்து விளைவிக்கும் என கூறப்படுகின்றது. பாபா வங்கா என அழைக்கப்படும் வாஞ்சலியா பாண்டேவா டிமிட்ரோவா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் பல்கோரியாவில பிறந்தார். இவர் ஒரு கிராமப்புற குடும்பத்துல வளர்க்கப்பட்ட குழந்தையாக இருந்த போது இயற்கை சீற்றத்தால் பார்வையை இழந்திருக்கின்றார். அதன் பின்னர் அவருக்கு எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறன் கிடைத்தது. அந்த வகையில எதிர்வரும் இரண்டாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டுல என்னென்ன நடக்க போவது என பாபா வங்கா கூறியது சமூக வலைதளங்கள்ல வைரலாக பேசப்பட்டு வருகிறது. பாபா வங்காவின் கணிப்புல எதிர்வரும் இரண்டாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டில் அமெரிக்கா மிகவும் ஆபத்தான ஒரு ஆயுதத்தை உருவாக்கும் என கூறப்படுகின்றது. அதே போல அடுத்த நாற்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அமெரிக்கா கண்டுபிடிக்கும் ஆயுதம் உலக சுற்றுச்சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறவும் வாய்ப்பிருக்குது. ஏற்கனவே பாபா வங்கா கணித்த கணிப்புகள் பலித்துள்ளதால் இதுவும் பலிக்க வாய்ப்புள்ளதாக மக்கள் அச்சம் கொள்கின்றார்கள். அமெரிக்கா தனது ஆயுதங்கள் மூலம் முழு உலகத்தையும் தனது ஆதிக்கத்திற்கு கீழ் கொண்டு வரும். பாபா வங்கா தனது வாழ்நாள்ல பல கணிப்புகளை செய்தார். அவற்றில் பெரும்பாலானவை உண்மையாகி இருக்கிறதால் அவரது கணிப்புகள்ல அமெரிக்காவின் இரட்டை கோபுர தாக்குதல்கள், கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் இரண்டாயிரத்து நான்கு சுனாமி உள்ளிட்ட அனர்த்தங்களும் உள்ளடங்கி இருக்கின்றன. இதனை தெரிந்து கொண்ட பல ஊடகங்களின் அறிக்கையின்படி அமெரிக்கா பல ஆபத்தான கொடிய ஆயுதங்களை வைத்திருக்கின்றது. உலகின் மிக சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்கள் அமெரிக்காவில் தான் உள்ளது. உலக வரலாற்றில் வேறு ஒரு நாட்டின் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்திய ஒரே நாடு அமெரிக்கா என்பது பலருக்கு தெரிந்திருக்கும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாம் உலக போரின் போது ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்கா அணுகுண்டை வீசியதால மில்லியன் கணக்கான அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் கதிர்வீச்சினால் பாதிக்கப்பட்டனர். அதன் பாதிப்பு இன்று வரை உலக வரலாற்றின் அழிக்க முடியாத கரும் புள்ளியாக உள்ளது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படியெல்லாம் உலகில் பல சம்பவங்கள் அரங்கேறிய வண்ணமே இருக்கின்றன. அந்த வரிசையில் இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.